oats ildly தேங்காய் சட்னி. வெயிட் லாஸ் பண்ணுறவங்க கண்டிப்பாக எடுத்துக்கோங்க, ஏகப்பட்ட சக்தி இருக்குது. அது மட்டும் இல்லை, குட்டி பாப்பாக்கு கூட கொடுக்கலாம். தென்றல் தமிழ் சேனலுக்கு உங்களை அன்போடு வர வரைக்கும் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது oats ildly ஹெல்த்தி ரெசிபி தான். இது நாலாவது இது நான் போடுறேன் ரெசிபி. இப்போ பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு கப்பு, எந்த கப்பில் அளக்குறீங்களோ அந்த கப்பை எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் எடுத்திருக்கேன். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ரவை கால் கப்பு, தயிர், அவ்வளோதாங்க. கொஞ்சம் ஆப்ப சோடா, அவ்வளோதான். ரொம்ப ஈஸியாக காலையில் இந்த டிஃபன் செஞ்சலாம். ரொம்ப ஹெல்த்தியும் கூட. வெயிட் லாஸ் பண்ணுறவங்க கண்டிப்பாக இந்த டிஃபனை எடுத்துக்கலாம். ஒரு மிக்ஸி ஜார் எடுத்திருக்கேங்க. அதில் இந்த ஓட்ஸை பவுட்ரு பண்ணிக்கலாம். இல்லை ஊற வைக்கிறதுனா கொஞ்சம் நேரம் நீங்கள் ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சுட்டு இன்னும் கொஞ்சம் நல்லா மசிஞ்சு வந்துடும். அப்படி இல்லைன்னா மிக்சியில் போட்டு அரைச்சிக்கோங்க. நான் வந்து நைஸ் ரவை கால் கப் எடுத்திருக்கேன். இதை மிக்சியில் பவுடர் பண்ணிட்டு வந்துடலாம். நைஸாக இல்லைங்க, ஓரளவு ஒன்று ரெண்டாக. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பவுலில் சேர்த்தாச்சு. இதுக்கேற்ற மாதிரி உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போது இதில் தயிர் சேர்க்க போகிறோம். நீங்கள் கேரட்டு அந்த மாதிரி எதுவும் சேர்த்துக்கிறதுனா கூட சேர்த்துக்கலாம். இப்போது இதில் தயிர் ச கலக்கணும். ஏன்னா உடனே நம்ம செய்கிறதால கொஞ்சம் புளிப்பு தன்மைக்காக. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் அரை ஸ்பூனு இதில் அப்படியே ஊறட்டும். தயிரில் அரை ஸ்பூனு ஆப்ப சோடா சேர்த்துருக்கேன். கொஞ்சம் தண்ணியில் கலக்கியிருக்கேன். அப்போ தான் ஈவனாக உங்களுக்கு வந்து கலக்கும். இப்போ இப்போ பண்ணிவிட்டு நைட்டு ஊற்றுறீங்கன்னா நீங்கள் ஆப்ப சோடா சேர்க்க தேவையில்லை. இது நல்லா ஊறட்டோங்க. அப்படியே தண்ணி ஈர்த்துக்கும். நல்லா ஒரு இட்லி மாவு பதத்துக்கு வந்தோடனே நம்ம ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். ரொம்ப ஈஸி காலையில் வேலையில் இது செய்கிறது. இப்போ இது இருக்கட்டும். பத்து நிமிஷம் இல்லை பாஞ்சு நிமிஷம் உங்கள் டைமுக்கு ஏற்ற மாதிரி ஊற வச்சுக்கோங்க. இப்போ நான் வந்து தேங்காய் துவையல் அரைச்சிட்டு வரேன். தேங்காய், வரமிளகா, உப்பு, புளி, பூண்டு, அவ்வளோதான். இப்போது நம்ம இட்லி மாவு பாருங்கள், பதமாக இட்லி மாவு பதத்துக்கு வந்தாச்சு. இப்போது ஒரு இது பாத்திரம் இட்லி பேப்பர் இதில் பிளேட்டில் த எண்ணெய் தடவி வச்சுருக்கேன், ஊற்றி தண்ணியும் அங்கே கொதிச்சிட்ருக்கு.
இட்லி பாத்திரத்தில் வச்சாச்சுங்க. இப்போது மூடி போட்டு மூடிடலாம். வேகட்டும், ஒரு பத்து நிமிஷம் வேகட்டும், பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக சுட சுட இட்லி ரெடி ஆகிடுத்து. ஓட்ஸ் இட்லி ரெடி ஆகிட்டு நல்லா ஆறின பிறகு நம்ம எடுத்துடலாம். இப்போ எடுக்க வேணாம், ஒரு அஞ்சு நிமிஷம் அது ஆறட்டும். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், வித்தியாசமே தெரியாது. காலையில் டிஃபனுக்கு கண்டிப்பாக இதை எடுத்துக்கலாம். வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கு முக்கியமான ரெசிபி. ஆறட்டும், பார்க்கலாம். இப்போ நம்ம இட்லி எடுத்துடலாங்க. நல்லா ஆறி இருக்க ஓரளவு. டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். பாருங்கள், பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது, பஞ்சு போல். எனக்கு ஒரு கப் மாவுக்கு அஞ்சு இட்லி வந்தது. இதை நான் போடுறது நாலாவது ரெசிபிங்க. ஓட்ஸ்லேயே நான் பணியாரம், அல்வா எல்லாம் பண்ணியிருக்கேன், கஞ்சி எல்லாம் பண்ணி காமிச்சிருக்கேன். நீங்கள் கண்டிப்பாக அதில் போய் செக் பண்ணி பாருங்கள். வெயிட் லாஸ் பண்ணுறவங்க கண்டிப்பாக இதை எடுத்துக்கோங்க. கார சட்னியும் இல்லை தேங்காய் சட்னியோட நீங்கள் சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு வந்து இது ஓட்ஸ் தோசை போடுறேன், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இது பாருங்கள், எடுத்து காமிக்கிறேன் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. அந்த அளவு சாஃப்டாக இருக்கும். வாயில் போட்டோன்னா வெண்ணெய் போல் கரையும். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.